பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமா இருக்கிறீங்களா? சில பாடு உபத்திரவம் உங்களுடைய வாழ்க்கையில வருதில்ல, என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுமா? ஒரு வேறு வசனத்தை சொல்றேன், உங்களுக்கு புரிந்து கொள்ளுவீங்க. ஆண்டவர் உங்களை கூர்மையா மாத்துகிறார். ஒரு எந்திரம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு காரியத்தை செய்வதற்கு பயன்படுத்துகிறோம். பயன்படுத்த பயன்படுத்த அதனுடைய அந்த அந்த பற்கள் நம்ம பயன்படுத்துகிற முக்கியமான இடம் மழுங்கி போயிடும். கத்தியே எடுத்துக்கொள்ளுங்களேன், வெட்ட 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 மழுங்கிற, மறுபடியும் தீட்டுறோம்ல, புதிதாக்குகிறோம். அதே மாதிரி ஆண்டவர் சொல்றாரு, நான் புதிதும் கூர்மையான பற்களுள்ள ஒரு எந்திரமாய் உன்னை மாற்றுகிறேன், கூர்மையாய் மாற்றுகிறேன். அதுக்கு தான் பாடு, அதுக்கு தான் உபத்திரவம், அதுக்கு தான் நெருக்கம். தேவன் உங்களை உருவாக்குகிறார். எதுக்கு உருவாக்குகிறாரு? உங்களை கொண்டு ஏதோ செய்ய விரும்புகிறார். உங்க மூலமா ஆண்டவர் நன்மையானதை செய்ய விரும்புகிறார். உங்க மூலமா தன் திட்டத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். நீங்க வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்யற இடத்துல நீங்க இயேசுவுக்காக ஏதோ செய்ய வேண்டியது இருக்கிறது. உங்களை பயன்படுத்தி மற்றவர்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதற்குத்தான் அவர் உங்களை உருவாக்குகிறார். பாடுகள் உபத்திரவத்துக்கு நடுவில் எப்படி விசுவாசிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி கர்த்தரை சார்ந்து கொள்ளணும்னு உருவாக்குகிறார். உருவாக்குனா என்ன நன்மை நடக்கும்? நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறுவீங்க. உங்க மூலமா அநேகர் நன்மை பெறுவாங்க. உங்க மூலமா அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. உங்க மூலமா அநேகர் ஆண்டவருடைய அன்பை வல்லமை அறிந்து கொள்ளுவாங்க. அப்ப ஆண்டவரே என்னைய அப்படி மாற்றும், கூர்மையான பற்களுள்ள எந்திரமா மாற்றும்னு சொல்றீங்களா? நீங்க ஆசையோடு சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற இந்த மகன், இந்த மகள், இந்த தாயார், தகப்பனார் ஒவ்வொருவரை கொண்டு நீங்க ஏதோ செய்ய விரும்புறீங்க. அதற்கு அவங்களுக்கு கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் மாற்றும், அவளை உருவாக்கும், பயன்படுத்தும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.